வாக்கு மனிதனானார், நம்மிடையே குடிக்கொண்டார், அவரது மாட்சியை நாங்கள் கண்டோம். யோவான் 1:14. ஒரு ஆசிரியை என்ன பண்றாங்கன்னா, பள்ளிக்கூடத்துல தன்னுடைய சின்ன குழந்தைய அழைச்சிட்டு போறாங்க. அப்ப அந்த குழந்தைய அழைச்சிட்டு போகும்போது அந்த ஆசிரியருடைய வகுப்பு 2ஆம் தளத்துல இருக்குது, செகண்ட் ஃப்ளோர்ல கிளாஸ் எடுக்கிறாங்க. அந்த குழந்தை என்ன பண்றாங்க, கீழே விளையாட விட்டுட்டு போயிட்டு இருக்கிறாங்க. அந்த மற்ற குழந்தைங்களோட விளையாடிட்டு இருந்த அந்த குழந்தை திடீர்னு அம்மா அம்மான்னு அழுது. அம்மான்னு அழுத உடனே அந்த குழந்தை என்ன செய்யறாங்க, அந்த ஸ்கூல்ல இருக்கிற ஆயம்மா தூக்குறாங்க. அப்புறம் அந்த குழந்தை அப்ப கூட அழ நிறுத்தல. அடுத்து இன்னொரு ஆசிரியர் வராங்க, அவங்க தூக்கி பாக்குறாங்க, அழுக நிறுத்தல. உடன் இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் அந்த குழந்தைங்களா சேர்ந்து விளையாட காட்டுறாங்க, அப்பவும் அந்த குழந்தை அழுக நிறுத்தல. வீர் வீர்னு ரொம்ப அலறி அழ ஆரம்பிச்சிருச்சு. அப்ப அழ ஆரம்பிச்ச உடனே அவங்க உடன் இருக்கிற ஒரு ஆசிரியர் என்ன பண்றாங்க, இந்த அவங்க அம்மாவுக்கு சொல்றாங்க, டீச்சர் உங்க குழந்தை வந்து ரொம்ப அழுதுறாங்க, எவ்வளவோ தூக்கி பார்த்தா கூட அந்த குழந்தைய கண்ட்ரோல் பண்ண முடியல, விளையாட்டெல்லாம் காட்டினா அப்ப கூட அந்த குழந்தை அழுக நிறுத்தல, நீங்க தான் போகணும். இப்ப என்ன செய்யறாங்கன்னா, யாருடைய கண்ட்ரோலுக்கும் வராத, யாருடைய கண்ட்ரோலுக்கும் அடங்காத அந்த குழந்தை இப்ப 2ஆம் தளத்திலிருந்து அந்த அம்மா ஒவ்வொரு தளமா இறங்கி என்ன செய்யறாங்கன்னா வராங்க. அப்படி இறங்கி வந்து அந்த குழந்தைய பார்த்தோன்னே ஓடி போய் அப்படியே மார்போடு அணைச்சிக்கினா அந்த குழந்தை அம்மாவுக்கு ஏறி அந்த குழந்தை என்ன அம்மாவோட கழுத்தை பிடிச்சுக்கிட்டு அப்படியே உடனே அந்த நிமிஷம் அழுகை நிறுத்திடுச்சு. அம்மாவை முத்த எடுத்து குழந்தைய அம்மாவை முத்த எடுத்துக்கிறாங்க. அதாவது பாருங்க, ஒரு அம்மா வந்து இறங்கி வந்து தன்னுடைய மேல் தளத்திலிருந்து இறங்கி வந்து அந்த குழந்தையை வாரி அணைக்கும் பொழுது குழந்தை அழுகை நின்று போகுது. அதே போல இந்த குழந்தை யாரும் தூக்கினாலும் யார் விளையாட காட்டினாலும் அந்த குழந்தை போல தன்னுடைய தாய் வருன்னு காத்து இருந்துச்சு. அம்மா வந்தோடனே அந்த குழந்தை அழுகை நிற்கிறது, அதோடைய தேவை சந்திக்கப்படுது. அதுக்கு வேண்டியது அம்மா. அம்மா வந்தாச்சு, இப்ப சந்தோஷமாயிடுச்சு குழந்தை. பாருங்க, கடவுள் கூட நாம பல நேரங்களே நம்ம அழுகின்றோம், நம்ம கண்ணீர் வடிக்கின்றோம், தேவையிலெல்லாம் கடவுள் நோக்கி கேட்கிறோம். ஆனா இந்த உலகத்துல எத்தனை ஆடம்பரங்கள், எவ்வளவு பொருள் வசதிகள் எல்லாம் இருந்தாலும் ஒன்றும் நம்மை திருப்திப்படுத்த முடியாது, நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்ய முடியாது. ஆகவே தான் கடவுள் என்ன செய்கிறார், மனு உரு எடுத்து மனிதனாக நம்மிடத்திலே குடிக்கொள்வதற்காக கிருபையும் சத்தியம் உள்ளவராய் அருளும் உண்மை உள்ளவராய் நமக்காக கடவுள் இறங்கி வந்து நம்மை மார்போடு அணைக்கிறார் இல்லையா? இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை நாம கொண்டாடினோம். அவர் எப்படி கிருபையும் சத்தியம் உள்ளவராய் இறங்கி வந்தாரோ, நாமும் நம்முடைய சக நண்பர்களோடு அன்பர்களோடு நாமும் கிருபையும் உண்மையும் உள்ளவர்களாய் பழக இந்த நாள் நமக்கு துணையா இருக்கட்டும். இந்த சிந்தனையோடு இந்த நாளை துவங்குங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எங்கள் அன்பின் ஆண்டவரே, நாங்கள் இந்நாளும் கிருபையும் உண்மையும் உள்ளவர்களாய் மற்றவரோடு பழக நீர் கிருபை தாரும். மீட்பர் இயேசுவை ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் கடவுளே, ஆமென்.